வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்திருக்கு. அவர்களுக்கு சாகும் வரை வந்து சிறை தண்டனை அப்படிங்கிறத பதிவு செய்திருக்காங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? இது காலதாமதமா வந்திருக்கு மக்கள் அனைவரும் சொல்றாங்க. நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, காலதாமதமாக வந்திருக்குன்றது உண்மை. ஏன்னா 2019 நடந்த விஷயம் இல்லையா இது? 2019 தானே?
ஆமா,
2019 நடந்த விஷயம். அது கொஞ்சம் காலதாமதம், ரொம்ப காலதாமதம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் காலதாமதம் தான். ஆனால் தீர்ப்பு வரவேற்க வேண்டிய தீர்ப்பு தான் இது. தீர்ப்பை வந்து வரவேற்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா சாகும் வரை வந்து அவங்க வந்து ஜெயிலு அப்படின்றது வந்து வரவேற்கக்கூடிய தீர்ப்பு தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இந்த விஷயங்கள்லாம் எப்படி நடக்கும்னு சொல்ல நிறைய மேடைகள்ல சீமான் அவர்கள் வந்து உடனடியாக இதற்கான தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லுவாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பாலியல் குற்றத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மரணம் தான் தண்டனை அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்கிறாரு. அந்த விஷயத்தை எப்படி
இல்லை, அது வரவேற்கக்கூடியது தான். மரணம் தான் தண்டனை அப்படின்றது தான் இது. ஆனால் இப்போ வந்து அந்த தண்டனை நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? இப்போ இருக்கிற ஆட்சி அதிகாரம் வந்து நம்மக்கிட்டே கிடையாது. திமுக அதிமுக மாற்றி மாற்றி அவங்க ஆட்சி அதிகாரத்தை வந்து சோச்சின்னு இருக்கிறாங்க. அதனால் இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து மரணம் தான் தண்டனை நம்ம வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியப்படுத்த முடியும். இப்போ நம்ம அதுக்கான போராட்டம் பண்ணலாம், அதுக்கான இது பண்ணலாம், நம்ம முயற்சி பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், நம்ம அதுக்கான எல்லா இதுவும் பண்ணலாம். நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது வந்து நம்ம நிறைவேற்ற போகிறோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. இது காலதாமதம், ரொம்ப காலதாமதம் இல்லை, ஆனால் காலதாமதம் தான். 2019 வந்தது, இப்போ 2025 வந்து தீர்ப்பு கட்சிக்குதுன்றது கொஞ்சம் காலதாமதம் தான். இருந்தாலும் இந்த தீர்ப்பை வந்து முழு மனசாக வர வைக்கிறோம். ஏன்னா அந்த 9 பேர் கட்சி தீர்ப்பு அப்படின்றது வந்து அது வந்து நியாயமான தண்டனை. இது வந்து சாகும் வரை ஜெயிலில் இருக்கணும் அப்படின்றது நியாயமான தண்டனை தான். இது வந்து வர வைக்கக்கூடிய தீர்ப்பு தான். ஏன்னா இது வந்து நம்ம 2019 நடக்கும்போது அந்த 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 தங்கச்சி வந்து எந்த அளவுக்கு கதறி இருப்பாங்கன்றதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதை வந்து மறக்க முடியாது. நெஞ்சிலேருந்து என்றைக்குமே நீங்காத ஒரு வடு மாதிரி அது. அந்த தங்கச்சி வந்து ஆனால் அடிக்காதீங்கண்ணா, அண்ணா அடிக்காதீங்கன்னு அந்த அளவுக்கு கெஞ்சி அதெல்லாம் வந்து இந்த தீர்ப்பை பார்க்கும்போது நமக்கு மனசுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. சாகுற வரைக்கும் இந்த நாய்ங்கே ஜெயிலுக்குள்ளேயே இருந்து தான் சாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க சாகுற வரைக்கும் ஜெயிலுக்கு வருமானாங்க. எப்படியும் இன்னொரு 5 வருஷம் இல்லை ஒரு 10 வருஷம் இவங்களே செத்துருவானுங்க. அது நிறைய நம்ம தான் பார்க்குறோம் இல்லையா? சூசைட் பண்ணி செத்துறானுங்க, தூக்குமான செத்துறானுங்க, கரண்ட் ஒயரை கடிக்கிறானுங்க, உள்ள ஜன்னலில் தூக்குமான கக்கூஸில் வைக்கும் இந்த மண்டம், அந்த மாதிரி ஒரு 5 வருஷத்துல இவங்களே செத்துருவானுங்க அப்படின்றத என்ன நான் என்ன பண்ண என்னை பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட கருத்து, ஒரு 5 வருஷம் இவங்க செத்துருவானுங்க, அதான் நடக்கும். சத்தியமாக செத்துருவானுங்க இவனுங்க. ஆனால் இவனுங்கெல்லாம் சாகிற வரைக்கும் உள்ள இருக்குமா? இவனுங்க 60 70 வயசு வரைக்கும் இருக்க போறானுங்க. இந்த குற்ற உணர்விலேயே இந்த தண்டனை குற்ற உணர்விலேயே இன்னொரு ஒரு மாசத்துல 2-3 பேர் தூக்குமான சாவலாம் வாய்ப்பு இருக்குது.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்பை வரவேற்று பட்டாசு வெடிச்சுலாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த விஷயத்துக்கு இன்னும் நமக்கு அந்த யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு பதில் கிடைக்கல.
அது கிடைக்கவே கிடைக்காது உங்களுக்கு. திமுக ஆட்சி வெளில வந்து நம்ம நாம் தமிழர் ஆட்சி வந்த உடனே அந்த சாரை மோராக்கிடுவோம், அது பிரச்சனை கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அந்த சார் யாருன்னு தெரியும். அந்த சாரை கடைஞ்சி எப்படி மோர் எடுக்கிறதுன்னு நாம் தமிழர் கட்சியில நம்மளுக்கு தெரியும். நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அது தெரியும். இப்போ திமுக ஆட்சியில வந்து இன்னைக்கு வந்து தீர்ப்பு இவங்க வர வைக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் எத்தனை பேர் இப்போ வந்து பேசுறாங்க, எத்தனை பெண் ஆளுமைகள்லாம் வந்து இதுக்கு குரல் கொடுத்து எத்தனை பேர் பேசுறாங்களே. இவங்கெல்லாம் திமுக ஆட்சியில் நடக்கிற அவலங்களை பற்றி ஏன் பேச மாட்டாங்க, ஏன் பேசலை?
இப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நடந்தது அந்த ஞானசேகரன்ற ஒரு நாய் ஒன்று பண்ணான். ஞானசேகரன் தான் நம்ம பேர், ஞானசேகரன் தான் பேர், பரதேசி பண்ணாட ஞானசேகரன் பேர் மயிர். அவன் பண்ணானே, அது யாராவது வந்து குரல் ஓத்தாங்களா? யாராவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா? மகளிர் அமைப்பெல்லாம் எங்கே போச்சு? ஞானசேகரன் பிரச்சனை இல்லை எங்கே போயிருந்தாங்க? மகளிர் அமைப்பெல்லாம் எங்கே போயிருந்தாங்க? மாதர் சங்கம்லாம் எங்கே போயிருந்தது? பெண்ணுரிமை பேசுறவங்களாம் எங்கே போயிருந்தாங்க? அப்போல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க? அவங்களாம் எங்கே போயிருந்தாங்க? அப்போ நல்லா அசிங்கமாக வருதுல்ல, வாயில நம்மளுக்கு அசிங்கமாக வருதுல்ல. இன்றைக்கி பொங்கு ஏறுறீங்களா? இன்றைக்கி பொங்கு 2019 நடந்த தப்பு இன்னைக்கு பொங்கு ஏறுறீங்களா? இந்த 4 வருஷமாக நடக்குது எவ்வளோ கொடுமை. அப்போ என்ன பண்ணியிருந்தீங்க? குப்புரை போட்டு பத்துருந்தீங்களா எல்லாம்? இல்லை கோமால இருந்தீங்களா?
பட்டாசு வெடிச்சு கொண்டாடுற அளவுக்கு திமுகவுக்கு இதுல உரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்ன உரிமை இருக்குது? திமுக 4 வருஷத்துல எத்தனை கற்பழிப்பு, எத்தனை கொலைங்க? கையா விட்டு உங்களால் கொலையை எண்ணிட முடியுமா? கற்பழிப்பு உங்களால் கையா விட்டு எண்ணிட முடியுமா? எத்தனை கற்பழிப்பு, எவ்வளோ கொலை. 4 வருஷத்துல நாடு நாடாக இருக்குதா உங்களுக்கு? 4 வருஷத்துல நீங்க பாக்குறீங்களே, நாடு நாடாவா இருக்குது? எல்லாம் கூலிக்கு மாரடிக்கிறவங்க இன்னைக்கு வந்து பட்டாசு வச்சு கொண்டாடுறது, ஸ்வீட்டு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து என்ன கூலிக்கு மாரடிக்கிறதுக்கு தானே? எல்லாம் உண்மையாக நேர்மையாக இருக்கிறவங்க என்ன பண்ணும்? எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும். எல்லா இடத்துல நடக்கிற எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கணும். உண்மை நேர்மையாக இருக்கணும். அதில் எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்கணும். உண்மையாக நேர்மையாக இருக்கிறவன். நீ ஒரு கட்சியை சார்ந்து மட்டும் குரல் கொடுக்கணும்னா மற்ற எதுவுமே நீ குரல் கொடுக்க மாட்டேன்னா அப்போ அது என்ன உண்மை இருக்குது, என்ன நேர்மை இருக்குது உங்ககிட்ட? நீ பட்டாசு வச்சு கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு என்ன உங்களுக்கு தார்மீக உங்களுக்கு ஒரு அருகதை இருக்குது உங்களுக்கு?